Welcome to face mask திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட அதிகாரத்துக்கு பார்த்தீங்கன்னா முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட மனு போட்டிருக்காரு தேர்தல் ஆணையத்தில். என்ன மனு பார்த்தீங்கன்னா எழுதியிருக்காருன்னா, எடப்பாடி பழனிசாமியை பார்த்தீங்கன்னா அவருக்கும் எனக்கும் சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு நீட்டிச்சிட்ருக்கு. அதிமுக பார்த்தீங்கன்னா ஒரு தரப்புக்கு மட்டும்தான் இரட்டை இலை பயன்படுத்துறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கீங்க. வழக்கு முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாருக்குமே இரட்டை இலை தரக்கூடாதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு செக் வச்சிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி சாதாரண தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படல. எடப்பாடி பழனிசாமிக்கு அதிகாரம் கொடுத்ததுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் திரும்ப பெறணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மனுவில் குறிப்பிட்டிருக்காரு. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு இது சிக்கலை ஏற்படுத்துமா கேட்டிங்கன்னா ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி சைடில் இருந்து சொல்கிறாங்க, அவங்களாம் நீக்கப்பட்டவங்க, நீக்கப்பட்டவங்களை எதுக்கு பார்த்தீங்கன்னா உறுப்பினராகவே இல்லை, அவங்க எப்படி பார்த்தீங்கன்னா என் மேலே வந்து இந்த குற்றச்சாட்டை வைக்கலாம்ன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி தரப்பு கேட்க, ஏன்னா ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர் இருந்தவர், ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த பொதுக்குழு எல்லா நபர்களாலும் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. அவங்க அஞ்சு வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த பதவியில் நீடிப்பாங்க. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் வரைக்கும் அந்த பதவி காலம் இருக்குது. அதுக்குள்ளே காலாவதி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பொதுச்செயலாளர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஈரோடு இடைத்தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா இப்போ அந்த இரட்டை இலை சின்னம் யாருக்குன்ற ஒரு கேள்வி இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு தர முடியுமா கேட்டிங்கன்னா அதுவுமே சிக்கல் தான். ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்து யார் போகிறோன்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டு ஜெயிக்கிறாரு இந்த பொதுச் செயலராக, அப்போ அவர் போட்டுட்டு போடுன்ற மாதிரி எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இரட்டை இலை சின்னம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த வாட்டி கிடைக்கிறது கஷ்டம்ன்றாங்க. அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி நிறைய விதிகளை கட்சி விதிகளை மாற்றிட்டாரு. ஸோ கட்சிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனக்கு ஏத்தாப்புல இந்த கட்சியை வந்து பார்த்திங்கன்னா தனக்கு ஃபேவராக பார்த்தீங்கன்னா இந்த கட்சிக்குள்ளே இருக்கணும்னு சொல்கிறக்காண்டி ஒரு சில விதிகளை மாற்றினால எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சிக்கல் திருப்பி வரப்போகுன்றாங்க. ஏன்னா சசிகலா பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. நான் வந்து ஓபிஎஸ் சிபிஎஸ் எல்லாரும் இணைப்பேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்தீங்கன்னா அதிமுக இரட்டை இலை சின்னத்தில் எல்லாருமே போட்டிடுவாங்க. சரி, அது மட்டும் கிடையாது, அதிமுக பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா பலமே இரட்டை இலை சின்னம் மட்டும்தான். ஏன்னா கொங்கு மண்டலத்தில் நான் பெரிய ஆளுன்னு சொன்னாலுமே ஓபிஎஸ் கிட்ட தென் மாவட்டங்க சொல்லுவார். எல்லாருமே பார்த்தீங்கன்னா தனி செல்வாக்கில் இல்லை, சும்மா அந்தந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா செல்வாக்காக இருக்காங்க. அந்தந்த மண்டல வாரியாக பார்த்தீங்கன்னா செல்வாக்காக இருக்காங்க. ஓபிஎஸ் சிபிஎஸ் சேரும்போது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, எதிர்கட்சியாக வந்து தக்க வச்சுக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அந்த கட்சியை கைப்பற்றதுக்கு சின்னம் இருக்கிறால தான் இந்த ஓட்டுமே கணிசமான ஓட்டும் கிடச்சிருக்கு. இல்லை அந்த ஓட்டும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. சின்னம் இல்லாமல் ஒருவேளை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பக்கம் இவ்வளோ நிர்வாகிகள் இருப்பாங்களா கேட்டிங்கன்னா இருக்க மாட்டாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் பக்கம் தான் போவாங்க. நாளைக்கே சின்னம் முடங்குது ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா சசிகலா ஓபிஎஸ் பக்கம் தான் போவாங்க. சசிகலா பக்கம் போகிறதுக்கு தான் அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. இப்போ ஈரோடு இடைத்தேர்தலையும் புறக்கணிச்சிடலாம்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு சில முடிவு எடுக்கிறது அதிமுக தொண்டர்களை பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆக்கியிருக்கு. இவர் பயந்துட்டு இருக்காருன்னா எதுக்கு வந்து கட்சி தலைமையாக வந்து பொறுப்பேற்றுக்கிறாரு, பொதுச்செயலாளர் பதவியிலிருந்து விலக வேண்டியதுன்ற மாதிரி. ஏற்கனவே ஈரோடு இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா போட்டிட்டாரு, தோல்வி அடைஞ்சிச்சு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதனாலேயே போட்டி இல்லை. ஸோ திருப்பி தோத்துருன்னு சொல்கிறக்காண்டி புறக்கணிச்சார். கேட்டால் வந்து ஆளுங்கட்சியோட ஆதிக்கம் இருக்கும், அராஜகம் இருக்குன்ற மாதிரி. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொது தேர்தலில் கூட பார்த்திங்கன்னா ஆளுங்கட்சி அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி தேர்தலுக்கு முன்னாடி அவங்க தான் ஆளுங்கட்சியாக இருப்பாங்க. அதனால நீங்கள் அதை புறக்கணிச்சிருங்கன்ற மாதிரி இப்போ தொண்டர்களை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய வட்டத்தில் இருக்க இப்போ வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன் கூட ஒரு அதிருப்தி ஆகிட்டாங்க. என்ன இந்த ஈரோடு இடைத்தேர்தலையும் புறக்கணிக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? இது வந்து த கொங்கு மண்டலத்தில் நம்மளோட பலத்தை காமிக்கணும், ஜெயிக்கணுன்ற ஒரு எண்ணம் இல்லை. கட்சியை பார்த்தீங்கன்னா சட்ட பேக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு பேசாமல் இருக்கணுன்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி யோசனையாக இருக்குது. கட்சி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வீணாக பண்ணாலும் பரவாயில்லன்ற மாதிரி எண்ணத்துக்கு வர்றாரு. ஸோ விஜய் வந்து நம்ம கூட கூட்டணி வந்தால் நம்ம ஜெயிச்சிடலாம் ஜெயிச்சிடலான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காரு. இப்போ விஜய்க்கு வந்து விஜய் இருந்தால் தான் ஜெயிப்பீங்க, நீங்களா ஜெயிக்க மாட்டீங்கன்ற கேள்வி இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தென் மாவட்டங்களே மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு. அது எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு நிலையாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இருந்தவங்க கூட கொஞ்சம் கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி ஒரு சில முக்கியமான முடிவுகளை பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் இருக்க நிர்வாகிகள்கிட்ட, தென் மாவட்டங்களில் இருக்க முன்னாள் அமைச்சர்கிட்ட ஆலோசனை பண்ணாமலே பார்த்தீங்கன்னா அவர் முடிவு எடுத்துகிட்டு இருக்குது. ஆர்பி உதயகுமார் பார்த்தீங்கன்னா அதிக அதிகாரம் கொடுக்குறது எதிர்கட்சி துணைத் தலைவர்னு சொல்லிட்டு. அதனால் என்ன ஆச்சு, இப்போ திருமங்கலத்தையும் பார்த்தீங்கன்னா அவரால் போட்டியிட முடியுமா முடியாதான்ற ஒரு சூழ்நிலை. ஏன்னா வந்து ஓபிஎஸ்ஸை வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறுக்குழுவில் தோக்கடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணார். அதனால் பார்த்தீங்கன்னா தொகுதி மாற்றிடலாம்ன்ற எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா போயிட்டார். விருதுநகருக்கு போயிடலாமான்றவர். விருதுநகரில் ராஜேந்திர பாலாஜி வந்து மிகப்பெரிய டென்ஷனில் இருக்கார் ஏற்கனவே. அதுவும் ஆர்பி உதயகுமார் மேலே மிகப்பெரிய டென்ஷன். ராஜவர்மனை பார்த்தீங்கன்னா கட்சியில் வந்து இணைச்சது. ராஜவர்மனை பார்த்தீங்கன்னா அவர் தான் இங்கே நீக்கியிருந்தார், ராஜேந்திர பாலாஜி தான் நீக்கியிருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தலில் நீக்கின அப்புறம் அமமுகவில் ஸோ அந்த கட்சியில் இருந்தார். திருப்பியும் பார்த்தீங்கன்னா அங்கே அவரை தூக்குறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் எடப்பாடி பழனிசாமி முனையில் சால்வை போத்தி பார்த்தீங்கன்னா இணைஞ்சிட்டார். இது வந்து ராஜேந்திர பாலாஜி பெரிய லெவலில் விரும்பவில்லை. ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் ஆர்பி உதயகுமார். ஆர்பி உதயகுமார் மேடம் மிகப்பெரிய கோவத்தில் இருக்க ஒரு சூழ்நிலை. அந்த கோவம் ராஜவர்மனை இணைச்சது அந்த கோவம் மட்டும் இல்லாமல் கட்சிக்குள்ளே பார்த்தீங்கன்னா திருமங்கலத்துலேருந்து விருதுநகரில் வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிறதுக்கான முயற்சி ஈடுபடுறாரோன்ற ஒரு கேள்வி இருக்குது. அது பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா விரும்பலை. ஏற்கனவே ராஜேந்திர பாலாஜிக்கு பார்த்தீங்கன்னா மஃபா பாண்டியராஜுக்கு ஒரு மோதல். மஃபா பாண்டியராஜர் ஒரு ரெண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் வந்து விருதுநகர் பக்கம் தாங்கன்ற மாதிரி அவரும் கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கே ராஜேந்திர பாலாஜி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எதிர்ப்பு கொடுத்துட்டு இருக்காரு. இன்னொரு முன்னாள் அமைச்சரும் பார்த்தீங்கன்னா போட்டியாக வராரோன்ற ஒரு ஒரு கோபம் பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜிக்கு இருக்குது. ஸோ இப்போ ஆர்பி உதயகுமார் பார்த்தீங்கன்னா திருமங்கலத்தில் நிற்கிறதுக்கே ஒரு வாய்ப்பே கம்மின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இவ்வளவு நாள் பார்த்தீங்கன்னா இப்போ போன ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சது முக்கியமான காரணம் அந்த அம்மா கோயில்னு சொல்லிட்டு ஒன்று கட்டியிருந்தார். அதனால தான் ஜெயிச்சார் தவிர்த்து அவரோட சொந்த செல்வாக்கெல்லாம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்போ ஓபிஎஸ் சிபிஎஸ் எல்லாருமே சேர்ந்துருந்தாங்க.
ரீசெண்டாக கூட ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷன் அப்போ ஓபிஎஸ் மகனை நான் தான் ஜெயிக்க வச்சுருந்தேன்னு சொல்லிட்டு, இப்போ வந்து ஜெயிக்க வச்சிருக்கலாமே. ஸோ இப்போ அதிமுக தேனி நின்றாங்கள, அவங்கள ஜெயிக்க வச்சிருக்கலாம், ஜெயிக்க வைக்கவே இல்லையே. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா சரிஞ்சு தானே போச்சு அதிமுகவோட செல்வாக்கு. அதே மாதிரி ராமநாதபுரம், அதே தேனி ரெண்டு சட்டமன்ற ரெண்டு நாடாளுமன்ற தொகுதிக்கு பொறுப்பாளரை போட்டாங்க. அங்கே ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷனில் ரெண்டாவது இடம் வர்றாரு. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அதிமுக டெபாசிட் காலியாகுது. அப்போ எடப்பாடி பழனிசாமி சத்தம் போட்டிருக்கும் ஆர்பி உதயகுமாரை, ஆனால் போடவே இல்லை. கேட்டால் ஒன்றிய செயலெல்லாம் மாற்றாங்க, துணை இங்கே மாவட்ட வாரியாக இருக்க நிறைய பேர் ஒன்றிய செயலர்லேருந்து வந்து கீழே கீழ் மட்டத்தில் இருக்க நிர்வாகிகள்லாம் வந்து மாற்றிட்டாங்க, அதுக்கு ஒரு எலெக்ஷன் வைக்கின்ற மாதிரி. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு டென்ஷன் ஆகியிருக்கு. அம்மா இருந்த காலத்தில் குறிப்பிட்ட உழைச்சவங்களுக்கு அப்படியே தந்துகிட்டே வருவாங்க. எலெக்ஷன் வந்தால் மிகப்பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா தன்னோட ஆதரவாளர் எடப்பாடி பழனிசாமி தனக்கு ஆதரவாளர், ஆர்பி உதயகுமார் தனக்கு ஆதரவாளரை பார்த்திங்கன்னா சீட்டு கொடுத்து நிற்க வச்சு ஜெயிக்க தான் வைப்பாங்க. ஸோ அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு சிக்கலை தருன்றாங்க. சசிகலா பக்கம் நிறைய பேர் போகிறதுக்கு தயார் நிலையிலேயே இருக்காங்க. சசிகலா பார்த்திங்கன்னா எப்படா என்ட்ரு ஆவாங்கன்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருக்கதான் சொல்கிறாங்க. குறிப்பிட்ட முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி அணியிலே இருக்கவங்களே சொல்கிறாங்க, சசிகலா வந்தால் பார்த்திங்கன்னா நல்லா கட்சி பார்த்திங்கன்னா பழைய மாதிரி ஆயிருன்ற மாதிரி. டிடிவி தினகரன் பார்த்திங்கன்னா டெல்லியில் போய் வந்து பேசிட்டு வர்றாரு. ஸோ அப்படி இருக்கும்போது சசிகலா இப்போ இணைப்பேன்ற மாதிரி வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அது எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலை தான் தருன்றாங்க. இந்த ஈரோடு இடைத்தேர்தல் பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் வரனால ஸோ தேர்தல் ஆணையமே ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் கொடுக்குற மாதிரி ஒரு ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா வர்றதுக்கான வாய்ப்பு தான் அதிகம்ன்றாங்க. எடப்பாடி பழனிசாமி நெருங்கிய வட்டத்தில் இருக்கவங்க கூட இப்போ பேட்டி கொடுக்குறது கம்மியாயிடுச்சு. இப்போ கேபி முனுசாமி இவங்களாம் கொஞ்சம் கொஞ்சம் விலக ஆரம்பிச்சாங்க. வேலுமணி தங்கமணி எல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன்லாம் கலந்துக்கிறத கம்மி பண்ணிட்டாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.